அனுரவின் கைகளுக்கு கிடைத்த முக்கிய அரசாங்கத்துடன் ஒப்பந்தமிட்ட எதிர்கட்சி அச்சத்தில் அடைந்த நாடு அனு அரசு மீது பாய்ந்த குற்றச்சாட்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட குறுக்கிய கால அவகாசம் நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அனுர அரசு எடுக்க போக முடிவு தரையிறங்கிய துருக்கி போர் விமானங்கள் தளபாடங்களை சேகரிக்கும் பாகிஸ்தான் விரைவில் இந்தியாவில் ராணுவ ஊடுருவல் தயார் நிலையில் பாகிஸ்தான் கனடாவில் தமிழர்கள் உட்பட பலரின் விசா நிராகரிப்பு பலரை கடத்த நடவடிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாகியிருந்தார் முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமரசம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டவை தொடர்பாக அவர் அளித்த வாக்குமூலங்கள் தொடர்பாகவும் அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது விக்ரமசிங்கவுக்கு முன்னர் இரண்டு சந்தர்ப்பங்களில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் புத்தாண்டு விடுமுறை மற்றும் வெளிநாட்டிலிருந்து தனது வழக்கறிஞர் இல்லாதது ஆகியவை அவர் முன்னிலையாக அமைக்கான காரணமாக குறிப்பிட்டார் இந்த நிலையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதம் தொடர்பில் சில சர்ச்சைகள் தற்போது கிளம்பியுள்ளது அதில் சில ஆவணங்கள் அனுரகுமார் திசாநாயக்கவின் கைகளுக்கு சென்றிருந்ததாக கூறப்படுகின்றது எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியில் உள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளனரா என்று அச்சம் எழுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் மேலும் எதிர்கட்சியின் தலைவரின் முதுகெலும் பெற்ற தன்மையே அக்கட்சி பின்னடைவுக்கு காரணம் என கூறியுள்ளார் மேலும் கருத்து தெரிவித்த அவர் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் எங்கள் கட்சியை மீண்டும் வலப்படுத்த விரும்புகின்றனர் அதற்காக எங்களிடமிருந்து பிறந்த தரப்புடன் நாங்கள் அனைவரும் உரையாடியுள்ளோம் மேலும் இந்த கட்சியை ஒரு பெரிய யானையின் அடையாளத்தின் கீழ் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருந்தது ஆனால் எப்போதும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்கின்றது எதிர்கட்சி தலைவரும் அங்குள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தம் வைத்திருப்பதாக நாங்கள் நினைக்கின்றோம் இது எமது கட்சிக்கு பெரும் சவாலாக மாறும் என்று அஞ்சுகின்றோம் என்று கூறியுள்ளார் கடந்த நிர்வாகத்தின் போது வேகமாக வளர்ச்சியடைந்து வந்த நாடு தற்போது அரசாங்கத்தின் நடவடிக்கை காரணமாக ஸ்தம்விதம் அடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியுள்ளார் ஊடகவியலாளர் வேலாளர் சந்திப்பொன்றில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார் இதன்போது மேலும் உரையாற்றிய பொதுஜன பெருமுனவின் பொது செயலாளர் சாகர காரியவசம் இந்த நாடு வேலை செய்வதற்கு ஒரு சிறந்த இடமாக இருந்தது இந்த நாடு வேகமாக வளர்ந்து வரும் நாடாக இருந்தது ஆனால் தற்போது அடையச் செய்துள்ளனர் இதனை ஜனாதிபதி தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியே இதனை செய்துள்ளது இவ்வாறு செய்வதற்கு அவர்கள் இரண்டு விஷயங்களை பயன்படுத்தினர் ஒன்று சமூகத்தில் பொய்களை பரப்புவது மற்றொன்று அந்த பொய்கள் மூலமாக மக்களை ஏமாற்றுவது எனவே இந்த நாட்டை முன்னோக்கி எடுத்து செல்ல விரும்பினால் இந்த நாட்டில் தங்கள் எதிர்காலத்தை நேசிக்க மக்கள் ஒரு நாடு பொய் சொல்வதன் மூலமும் மற்றவர்களை வெறுப்பதன் மூலமும் மக்களை விமர்சிப்பதன் மூலமும் முன்னேறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய மூன்று வாகனங்களில் ஒன்றை திருப்பி அனுப்புவதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்று ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி சனத் நந்தித குமநாயக ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எழுத்துப்பூர்வ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாநாயக்க குமாரதுங்க மஹிந்த ராஜபக்ச மைத்ரிபால சிறிசேன கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் ஆகியோருக்கு ஜனாதிபதி இந்த செயலகத்தில் இருந்து வரும் அதிகாரியிடம் சம்பந்தப்பட்ட வாகனங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி செயலாளரின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஜனாதிபதி செயலகத்தின் மூத்த செய்தித் தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில் முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மாற்றப்படுத்தப்பட்டுள்ளது ஜனாதிபதி செயலகம் முன்னர் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அரச வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கண்டுபடுத்தும் சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி அலுவலகத்தால் வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்று விரைவில் திருப்பித் தரப்படும் என்று ஜனாதிபதி அலுவலக செய்தித் தொடர்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது பங்களாக்களில் இரண்டை மட்டும் வைத்துக் கொண்டு மீதமுள்ள பங்களாக்களை பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபயரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார் அந்த பங்களாக்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார் ஜனாதிபதி பங்களாக்களை வாடகைக்கு எடுக்க சுமார் பத்து வெவ்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்க வட்டாரம் தெரிவித்துள்ளது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை பயன்படுத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது நுவரெலியாவில் உள்ள பங்களாவை சுற்றுலா மேம்பாட்டுக்காக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகின்றது கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி பங்களாக்கள் மட்டுமே சிறப்பு நிகழ்வுகளுக்காக பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது அரசு தலைவர்கள் வருகை தரும் போது வரவேற்புகள் மற்றும் கூட்டங்களுக்கு ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் கண்டி பெருகர சடங்குகளை நிறைவேற்ற கண்டி ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாக அரசாங்க வட்டாரம் தெரிவித்துள்ளது ஜனாதிபதி மாளிகைகள் கொழும்பு கண்டி நுவரெலியா மகையங்கனை அன்ராதபுரம் கதிர்காவம் யாழ்ப்பாணம் எல்லுப்பட்டி மற்றும் பென்தோட்டா ஆகிய இடங்களில் ஜனாதிபதி செயலகத்தினால் நிர்வாக அதிகார வரம்புக்குட்பட்டு அமைந்துள்ளது மேலும் கொழும்பு மற்றும் உள்ளவை தவிர மற்ற ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ந்தும் பயன்பாட்டில் இல்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது இந்தியாவுடன் போர் மூழும் அபாயம் நிலவும் சூழலில் பாகிஸ்தானுக்கு ராணுவ தளபாடங்களையும் போர் விமானங்கள் வாயிலாக துருக்கி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இரு நாடுகளுக்கும் இடையே விதிக்கப்பட்டுள்ள தடைகளை தொடர்ந்து போர் பதற்றம் அதிகரிக்கக்கூடும் என கூறப்படுகின்றது ஜம்மு காஷ்மீரின் பாகல்காம் பயங்கரவாத அமைப்பினால் தாக்குதல் நடத்தியதை அடுத்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது பாகிஸ்தானியர்களின் விசாக்கள் ரத்து என ஏராளமான தடைகள் இந்திய மத்திய அரசு விதித்துள்ளது இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் போர் மூழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் எல்லையையொட்டிய பகுதிகளில் படைகளை பாகிஸ்தான் குவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்த நிலையில் இந்தியாவின் லடாக்கையொட்டியுள்ள பென்சில் ஹஸ்மீரின் ஸ்குவட் ஹைபர் ஸ்வாட் போன்ற எல்லையில் உள்ள விமானப்படை தளங்களில் ஆகிய யுத்த விமானங்களை பாகிஸ்தான் நிறுத்தியுள்ளது இந்தியாவில் ராணுவ ஊடுருவல் விரைவில் நிகழும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஹவாஸ் ஆசிவ் எச்சரித்துள்ளார் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே இதை கூறியுள்ளார் இந்தியாவின் ராணுவ ஊடுருவல் உடனடியாக ஒன்று என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார் இந்த தாக்குதல் உடனடியாக ஒன்று என்பதால் நாங்கள் எங்கள் படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என கூறியுள்ளார் எனவே அந்த சூழலில் சில மூலோபாய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என ஹவாஜா விளக்கம் அளித்துள்ளார் எனவே பல ராஜதந்திர முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இந்த நிலையில் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிணைப்பு உடைக்க முடியாது என்றும் அது மக்கள் அரசாங்கங்கள் தலைவர்களுக்கு இடையிலான பிணைப்பு எனவும் அந்த நாட்டு தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது சில நாட்களுக்கு முன்னர் காஷ்மீரில் நாம் கண்ணது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதுவர் கூறியுள்ளார் நான் பார்த்த புகைப்படங்கள் மனதை உடைத்ததாக இருந்தது என்று அவர் கூறியுள்ளார் பயங்கரவாதத்திற்கு எதிராக நாம் மிகவும் உறுதியுடன் போராட வேண்டும் என்றும் பயங்கரவாதிகள் ஏதாவது செய்தால் அவர்கள் அதற்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார் கனடாவுக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள் சர்வதேச மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை முன்னப்போதும் இல்லாத அளவுக்கு நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது கடந்த ஆண்டு மில்லியன் கணக்கான தற்காலிக விசா விண்ணப்பங்களே கனடா நிராகரித்துள்ளது மொத்தமாக இரண்டு மில்லியன் தற்காலிக விசாக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இது முந்தைய ஆண்டை விட ஒன்று தசம் எட்டு மில்லியன் நிராகரிப்புகள் அல்லது முப்பத்தி ஐந்து சதவீத அதிகரிப்பை குறிக்கின்றது விசிட்டர்ஸ் விசா மிக கடமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன சர்வதேச ரீதியில் கோவிட் தொற்று பரவலின் பின்னர் அதிகரித்து வரும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையால் வீடு சுகாதாரம் மற்றும் பொது சேவைகள் அழுத்தம் அதிகரித்துள்ளது நிராகரிக்கப்பட்ட இரண்டு தசம் முப்பத்தி ஐந்து மில்லியன் விசாக்களில் ஒன்று தசம் தொன்னூற்றி ஐந்து மில்லியன் விசாக்கள் பயண விசாக்கள் ஆகும் அத்துடன் ஆய்வு அனுமதி மற்றும் பணி அனுமதி விசாக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன கனடாவிற்கு புலம்பெயர முயற்சிப்பவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த கனடா தனது குடிவரவு விதிகளை கடமையாக்கி வருகின்றது வழங்களை சிறப்பாக நிர்வகிப்பதற்காகவும் அவற்றை பாதுகாப்பதற்காகவும் கனேடிய அரசாங்கம் இந்த மாற்றங்களை செய்து வருகின்றது இந்த மாற்றங்கள் வீட்டு வசதி மற்றும் சுகாதாரத்தின் மீது அழுத்தத்தை குறைக்கும் அதேவேளை பல்வேறு தொழில்களில் தொழிலாளர்கள் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்